கயிறு வாங்கலாம்னே.
மேய்ச்சிருக்கிறேனே. ஓகே, டைம் செட் நோ. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு சிவா அவரது காரிக்காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் இருப்பு ஆனந்த் ஒரு தங்கவேல் அம்பலம் எக்ஸ் ஆர்மி டிராப் கேப்ஸ் உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயி அம்மன் துணையோடு சிவா அவரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவுகிற வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக் அவரது காரிக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி சுமதி சுகமித்ரன் மாட்டினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலங்குடி என் சந்திரபோஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த P K media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையால் நனைந்து அரும்பாடுபட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர் அன்பு அண்ணன் அழகி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களையும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரத்தாக்கிக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவிலி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மே மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களையும் சோழம்பட்டி தங்கம் நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றை சேஃப்டி அறைங்க, சேஃப்டி அறைங்க, சேஃப்டி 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 அறைங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்களுக்கு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு சிவா அவரது காலைக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.